Vedic Astro நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு யோகக்கலையில் அடுத்த ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஹை பிபி. பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துல வந்து ஹார்ட்டு சம்மந்தமான பிரச்சனை வந்ததுன்னா உங்களுக்கு ஹை பிபியா சார்? இல்லை ரோட்டில் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க, ஒரு ஆட்டோக்காரரும் ஒரு சைக்கிள்காரரும் சண்டை போட்டுக்கிறாங்க, ஒரு டூ வீலர்காரரும் ஆட்டோக்காரரும் சண்டை போட்டுக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேர்த்தில் ரெண்டு பேர்த்துக்குமே பிபி இருக்குது. இந்த ஹை பிபிங்கிறது வந்து இப்போ வந்து ஆர்டர் ஆஃப் the டே ஆகிடுது. அந்த ஹை பிபியை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், நார்மலாக இருக்க வைக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத யோகக்கலையில் என்ன விசேஷம் இருக்குது, எந்த யோகா பண்ணால் பிபியை கண்ட்ரோல் பண்ண முடியும், பிபியை நார்மல் பிபியாக வச்சுக்கலாம். நார்மல் பிபிங்கிறது வந்து ஒன் டுவெண்ட்டி பார் எயிட்டி, அதை எப்படி கொண்டு வர்றது? இப்போ எல்லாருக்குமே ஒன் எயிட்டி ரேஞ்சுக்கு போயின்னு இருக்கு, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர்றதுங்கிறத பற்றி யோகா மாஸ்டர் டாக்டர் வெங்கடகிருஷ்ணன் உங்களுக்கு சொல்ல போகிறாரு. அவர் முடித்ததுக்கப்புறம் இந்த பிபி யாருக்கு வருங்கிறத ஜோதிஷ ரீதியாகவும் நான் கொஞ்சம் சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். Please doctor.
வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? நிறைய பேருக்கு வந்து ரத்த அழுத்தம், பிபி ஜாஸ்தி ஆகிடுறது. எதனால் பிபி ஜாஸ்தி ஆகுதுனாக்க, கோபம். எதுக்கெடுத்தாலும் கோவிச்சுக்கிறாங்க எல்லோரும். இப்போல்லாம் ரொம்ப எரிஞ்சு விழுறது, கோபப்படுறது. சின்ன குழந்தைகள் பார்த்தா அதுவே கோவப்படுறாங்க எல்லோரும். பெரியவங்க இல்லை, சின்னவங்களே சின்ன வயசுலேருந்தே கோபம் ஜாஸ்தி ஆகிடுறது.
ஆமாம்,
அதனால என்ன ஆகிடுது, ரத்த அழுத்தம் ஜாஸ்தி ஆகிடுறது. ஸோ சார் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணலாம். ரொம்ப ஈஸி. கோபம் வந்துட்டுன்னா கண்ணை மூடின்னு உட்காந்துருங்க. ஃபஸ்ட்டு பேசாதீங்க. பேசினாதான் ஜாஸ்தி ஆகும். பேச பேச உங்களுடைய எனர்ஜி ரொம்ப வேஸ்ட் பண்ணி நம்ம கத்தும் போது என்ன ஆகும்னா ரத்த அழுத்தம் ஜாஸ்தி ஆகிடுது. ரத்த ஓட்டம் ஜாஸ்தி ஆகிடுதுன்னா அது நேராக போய் ஹார்ட்டை பிளாக் பண்ணுறது. ஒரு ஒரே அடியாக ஹார்ட்டுக்கு பிளட் சர்க்குலேஷன் போகும்போது அது என்ன ஆகுதுன்னா வெடிச்சிருது. ஸோ ஹார்ட் அட்டாக் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், அதுதான் இன்றைக்கி டாபிக். ரத்த அழுத்தத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறோம். ஏன்னா சில பேருக்கு பிபியே இருக்காது, ஒன்றுமே இல்லாத ஒரு வார்த்தை தடித்து போய் அது பெரிய சண்டையாகி அதை ரொம்ப முத்தி போயிட்டு ஒரு கத்தல் கத்திட்டு அவங்களுக்கு பிபி ஜாஸ்தி ஆகிடுறது. அதுதான், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், பிபி எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு நான் இன்றைக்கி சொல்லித்தரேன் உங்களுக்கு.
நம்ம வந்து பிராணாயாமா அனுலோம் விலோம், அதாவது ஃபஸ்ட்டு அனுலோம் விலோம். அனுலோம்னா ப்ரீத் இன், விலோம்னா ப்ரீத் அவுட். ஃபஸ்ட்டு அனுலோம் விலோம் எப்படி பண்ணணும்னு சொல்லித்தரேன். உங்களுடைய ரைட் ஹேண்டில் இண்டெக்ஸ் ஃபிங்கர் மிடில் ஃபிங்கரை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ரைட் சைடு கட்டை விரல் வந்து ரைட் சைடை பிளாக் பண்ணிக்கணும். லெஃப்ட்டில் மூச்சை உள்ளே எடுத்துக்கணும். எடுத்துன்ட்டு லெஃப்ட்டு மூடிண்டு ரைட் வழியாக மூச்சை வெளியில் விட்டணும். இப்போ ரைட்டில் breathe in, left breathe out, left breathe in, right breathe out. இதுதான் அனுலோம் விலோம். இதை வந்து உங்களுக்கு வந்து இப்போது கோவமாக நீங்கள் இருந்தீங்கனாக்க சாந்தமாக உங்களை மைண்டை சாந்தப்படுத்துறதுக்கு இந்த அனுலோம் விலோம் ஒரு இருபது தடவை கண்ணை மூடிண்டு ஜஸ்ட் லெஃப்டில் எடுத்து ரைட், ரைட்டில் எடுத்து லெஃப்ட்டு, அதே மாதிரி ஒரு இரு இருபது தடவை பண்ணினீங்கனாக்க உங்களுடைய பிபி உடனே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சினே வந்துடும். ஒன்று. இது மட்டும் இல்லாமல் அடுத்தது திருப்பியும் நாடி சுத்தி பிராணாயாமா. நாடி சுத்தி பிராணாயாமா பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்கள் பிபியை கண்ட்ரோல் பண்ணிகிட்டே வரும் நாடி சுத்தி பிராணாயாமா. அப்போ உங்கள் நாடி துடிப்பை கண்ட்ரோல் பண்ணுறது. அப்போது இதே சேம் ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு மூணு செகண்ட், மூணு நிமிஷம் கிடையாது, யாராலையும் மூணு நிமிஷம் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ண முடியாது சார். மூணு செகண்ட் ப்ரீத் இன், ரெண்டு மூ ரெண்டு சைடையும் ஹோல்டு பண்ணிக்கணும் மூணு செகண்ட். ரைட் சைடில் breathe out six seconds. Breathe out பண்ணின உடனே திரும்பி ஹோல்டு த்ரீ செகண்ட்ஸ். திருப்பி இப்போ ரைட்டில் three seconds breathe in, hold three seconds, லெஃப்டில் ப்ரீத் அவுட் சிக்ஸ் செகண்ட்ஸ், திருப்பியும் hold three seconds. One is to one is to two is to one ரேஷியோவில் breathe in, hold, breathe out, hold. ஒரு பங்கு எடுத்துக்கணும், ஒரு பங்கு நிறுத்தணும் மூச்சை, ஒரு ரெண்டு பங்காக வெளியில் விடணும், ஒரு பங்கு திரும்பி நிறுத்தணும். இதுதான் ரொம்ப ஈஸியான மெத்தட். இதை செய்ய செய்ய என்ன ஆகும்னா நம்மளுடைய பிபியை கண்ட்ரோல் பண்ண முடியும். பிபி கண்ட்ரோல் பண்ணிட்டோன்னா நம்மளுடைய ஹார்ட் எல்லாமே சேஃப்டி ஆகிடும். அப்புறம் நல்ல தூக்கம் வரும். அப்புறம் எந்த நோயுமே நம்மளை அஃபெக்ட் பண்ணாது பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அப்புறம் சவாசன். இப்போ இப்போ வந்து சவாசன் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன் எப்படி பண்ணணுன்ட்டு. இந்த சவாசன் பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்களுடைய மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தி பிபியை கண்ட்ரோல் பண்ண போகிறது. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இப்போ நீங்கள் ஜஸ்ட் படுத்துன்ட்டு நல்லா காலை அகட்டி வச்சுக்கணும். படுத்துன்ட்டு உங்களுடைய உள்ளங்கை வந்து வானத்தை பார்த்து வச்சுக்கணும். கண்ணை மூடிக்கணும். Breathe in breathe out watch பண்ணணும். ப்ரீத் இன் பண்ணும்போது abdomen should come up, breathe out, breathe in, Breathe out. Now நாம் தலையிலிருந்து பாதம் வரையிலும் உள்ள பாகங்களுக்கு ஓய்வு கொடுக்க போகிறோம். தலையில் உள்ள சிறுமூளை, பெருமூளை மற்றும் தலை நுண்ணுறுப்புகள் ஓய்வு பெறுகிறது. கண்கள் ஓய்வு பெறுகின்றன. மூக்கு, வாய்ப்பகுதிகள் ஓய்வு பெறுகிறது. காது பகுதிகள், கழுத்து, தோள்பட்டை பகுதிகள் ஓய்வு பெறுகிறது. முதுகுத்தண்டோடம் பகுதிகள் ஓய்வு பெறுகிறது. வலது கை, இடது கை, உள்ளங்கை பகுதிகள் ஓய்வு பெறுகிறது. வயிற்றில் உள்ள உள்ளுறுப்புகள் நன்றாக ஓய்வு பெறுகின்றன. வலது கால், இடது கால், முழங்கால், கணுக்கால், கால் பாதங்கள், கால் விரல்கள் ஓய்வு பெறுகிறது. நாம் நன்றாக ஓய்வடைந்த நிலையில் இருக்கிறோம். முடிக்கும்போது மெதுவாக திரும்பி ரொட்டேட் பண்ணிவிட்டு எழுந்து உட்காந்துக்கணும். நேராக எழுந்தக்கூடாது, எழுந்தாக்க மூச்சு பிடிச்சிக்கும். அப்புறம் உட்காந்து just rub your palms, keep on your eyes, open your eyes. இதான் சவாசன். இது சாந்தி ஆசனம்னு சொல்லலாம், சவாசனம்னு சொல்லலாம். சவம்னா இது, அதனால் நம்ம சாந்தி ஆசனம் சொன்னால் நமக்கு கொஞ்சம் ஈஸி, நல்லா இருக்கும். அதனால் இதை சாந்தி ஆசனம்னு சொல்லலாம் நம்ம. ஓகே, இதை பண்ணும்போது நம்மளுடைய பிபியை கண்ட்ரோல் பண்ணுறது, நம் மனதை கட்டுப்படுத்தி ஆரோக்கியத்தை அளிக்கிறது. இதை நம்ம ஈஸியாக பண்ண முடியும், எல்லாராலையும் பண்ண முடியும். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் ப்ரீத்திங் எக்ஸசைஸ், பத்து நிமிஷம் சவாசன், இருபது நிமிஷத்தில் நம்ம உடனே பிபியை கண்ட்ரோல் பண்ணிடலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் எல்லாருக்குமே நினைக்கிறேன் சார்.
இதை தெரியாமல் எத்தனை பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க, சண்டை போட்டுண்டு. கடைசியில் இது பத்து நிமிஷம் முடிக்க வேண்டிய வேலையை அதை சண்டை போட்டு அடிதடி சண்டையாகி கோர்ட்டு கேஸு, போலீஸ் கேஸு, வாழ்க்கையவே கெடுத்துக்கிறாங்க. பத்து நிமிஷத்தில் பிரச்சனையை சால்வ் பண்ண வேண்டிய விஷயத்தில் இதெல்லாம் விட்டுட்டோம். நம்ம இப்போ எல்லாமே வந்து அவசர கதியில் போகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளை தான் பார்க்குறோமே தவிர சிம்பிளான வழியை சொல்லியிருக்காங்க.
அவசர கதி இல்லாமல் நிதானமாக செயல்பட்டோம்னா எல்லாத்துலேயும் ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு இவருடைய இந்த ஹை பிபி கண்ட்ரோல் பண்ணுற டெக்னிக் வந்து நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அதை இவர் போன்ற குருமார்கள் பல பேர் இப்போ சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதை இப்போ அவர் வந்து அதை வந்து இன்னும் டீட்டெயில்டாக சொல்லுவார். அதை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் செஞ்சு காமிப்பார். இதன் மூலமாக உங்களுக்கு பிபி இல்லாத நல்ல திடமான திருடமான ஹார்ட் இருக்கிறதுக்கு வழிவகுக்கும்.
கண்டிப்பாக சார். அது வந்து நம்ம பிபி வந்துட்டுன்னா நம்ம கோவ கோபப்படுறதுனால தான் பிபி ஜாஸ்தியாகுது.
ஆமாம்.
கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்னா மூச்சு பயிற்சினால் கண்ட்ரோல் பண்ணலாம். மூச்சு பயிற்சினா அனுலோம் விலோம் சொன்னோம்.
பட் இப்போது இந்த பிபி ஜாஸ்தியாகிறதுக்கு சாப்பாடுலேயும் கொஞ்சம் கண்ட்ரோல்.
நிறைய உப்பு போட்டுக்கிறோம். நிறைய இந்த உப்பை வந்து குறைக்கணும். ஒரு ஹாஃப் உப்பு போட்டுனாலே போதும். போட்டுனா கண்டிப்பாக பிபி கண்ட்ரோ கண்ட்ரோல் ஆகிடும்.
நமக்கு ரோஷம் ஜாஸ்தி ஆகின்னு இருக்கு, அதுதான் பிரச்சனையே காரணம். ரோஷம் இருந்து பிரயோஜனம் இல்லை, அதுக்கேற்ற வைராக்கியமும் இருக்கணும். முதல்ல வைராக்கியத்தை உடம்புக்கு காட்டுங்க. அவர் அதுதான் சொல்கிறாரு. உப்பை கண்ட்ரோல் பண்ணுங்க, உப்பு கண்ட்ரோல் பண்ணுங்க, ஆயில்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்க.
மெயின்
உங்கள் உடம்புல கொழுப்பு சத்து போயிட்டு அந்த பிளட் வெசல்ஸில் தங்கிடுத்துன்னா அது பிளட் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிறது. அந்த பிளட் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆச்சுன்னா கோபம் வருது. So it is a chain reaction. அந்த செயினை கட் பண்ணுறது எங்கன்னா சாப்பாட்டில் தான். எப்படி வந்து ஒரு நாட்டோடைய என்ட்ரி பாயிண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ, உங்களுடைய வாய் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த வாய் ஒழுங்காக இருந்துடுத்து அப்படின்னு சொன்னால், வாயை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா, இவர் சொன்ன மாதிரி, டாக்டர் சொன்ன மாதிரி வியாதிகள் வராது. வியாதி வராமல் இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம். நிம்மதியாக இருந்தால் நல்ல தூக்கம் வரும். நல்ல தூக்கம் இருந்தால் மறுபடியும் it is a cycle. அதுதான் இப்போ சொல்லிட்டு இருக்காரு.
வாய் நீங்கள் சொல்கிற மாதிரி சார், வாயை ரெண்டு விதமாக கண்ட்ரோல் பண்ணணும். ஒன்று சாப்பாடு, இன்னொன்று பேச்சு.
ஆமாம், பேச்சு.
ரெண்டுமே நம்ம வா நீங்கள் சொல்கிறது கரெக்டு. வாயினால தான் நம்ம நிறைய கண்ட்ரோல் பண்ண வேண்டிய திங்ஸ் நிறைய இருக்குது. ஒன்று ரொம்ப பேசினாலும் சண்டை, ரொம்ப சாப்பிட்டாலும் அதுவும் ஆபத்து.
ஆமாம்.
உப்பு
இப்போது டாக்டர்கிட்ட போனேன்னா, இங்கிலீஷ் டாக்டர், அந்த அலோபதி டாக்டர்கிட்ட போனேன்னா, நான் சொல்கிறது வந்து அந்த காலத்துலலாம் நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது, இப்போ எல்லாமே வந்து மிஷின் பேஸ்டாக போயிடுது. அப்போல்லாம் போனேன்னா டாக்டர் வந்து முதல்ல நாடி, நீங்கள் சொன்ன மாதிரி நாடியை படிச்சு பார்ப்பார். அதுக்கப்புறம் வாயை திறன்னு கேட்பாங்க. வாயை திறந்து நாக்கை நீட்டும்பார். ஸோ நமக்கு எந்த வியாதிக்கும் என்ட்ரி பாயிண்ட் வியா வாய் தான்.
கண்டிப்பாக
அதை கண்ட்ரோல் பண்ண தெரிய மாட்டேங்கிறது.
மெயினாக வந்து நம்ம உப்பு, புளிப்பு, காரம், இந்த மூணு தான் நமக்கு எதிரி. இந்த மூணையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோன்னா, யோகாவும் பண்ணிவிட்டு பிராணாயாமமும் பண்ணாக்க கண்டிப்பாக we can live more years.
எப்போ இங்கிலீஷ்காரன் வந்தானோ அப்போ வரும்போதே உப்பு புளிப்பு காரத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டான். நம்மக்கிட்ட இருந்த காரம் வந்து மிளகு காரம், அதுக்கு அது உடம்புக்கு கெடுதலே கிடையாது. பத்து மிளகு இருந்ததுன்னா எதிரி வீட்டில் கூட போய் தங்கலான்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது பச்சை மிளகா காரங்கிறதுனால அது உடம்புக்கு கெடுதலை கொடுக்கறது. அதனால தான் வாயை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு டாக்டர் சொன்னார்.
கண்டிப்பாக சார். இப்போ வந்து அந்த பிராணாயமா திருப்பியும் உங்களுக்கு ஒரு தடவை சொல்கிறேன். அனுலோம் விலோம் எப்படி பண்ணாக்க, ரைட் ஹேண்டை index finger middle finger fold பண்ணிக்கணும். இந்த ரெண்டு விரல் இண்டெக்ஸ் ஃபிங்கர் மிடில், இந்த ரெண்டு விரல் ஃபோல்ட் பண்ணிட்டு கட்டை விரல் வந்து ரைட் சைடு, ஃபஸ்ட்டு ரைட் சைடை பிளாக் பண்ணிக்கணும். லெஃப்ட்டில் தான் ப்ரீத்தின் எடுக்கணும். லெஃப்டில் ப்ரீத்தின் எடுத்துட்டு க்ளோஸ், ரைட்டில் ப்ரீத் அவுட். இப்போ ரைட்டில் ப்ரீத் இன், ரைட் க்ளோஸ், லெஃப்டில் ப்ரீத் அவுட். இதே மாதிரி left to right, right to left ten times பண்ண போகிறோம். அது ஒன்று. அப்புறம் நாடி சுத்தி இதே சேம் ப்ரொசீஜர் தான் பண்ணணும். ஆனால் த்ரீ செகண்ட், மூணு எண்ணிக்கை அப்படி வச்சுக்கோங்களேன். த்ரீ செகண்ட்னா நம்ம பார்த்துன்னு இருக்க முடியாது. மூணு எண்ணிக்கை, மனசுக்குள்ளே மூணு எண்ணிக்கை. இப்போ திருப்பியும் ஹோல்டு மூணு எண்ணிக்கை. இப்போ ப்ரீத் அவுட் ஆறு எண்ணிக்கை. திரும்பியும் ஹோல்டு த்ரீ, திரும்பி breathe in, hold, breathe out. இது one is to one is to two is to one ரேஷியோவில் மூணு செகண்ட் ப்ரீத் இன், மூணு செகண்ட் ஹோல்டு, ஆறு second breathe out, three second hold.
ஹோல்ட் பண்ணணும், hold,
அதாவது மூணு செகண்ட் நம்ம டைம் பார்த்து நிற்க முடியாது.
One two three.
One two one two three, அது அந்த அந்த இதில் ஒன் டூ த்ரீ ஃபாஸ்ட்டாக எண்ணக்கூடாது, மெதுவாக எண்ணணும்.
ஆமாம்
அதுக்காக ரொம்பவும் மெதுவாக எண்ணக்கூடாது.
ஆமாம், ரொம்பவும் கஷ்டப்படவும் கூடாது, ரொம்ப சீக்கிரமாகவும் விடக்கூடாது.
ஓகே, ஆமாம், அதே மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் படுத்துன்ட்டு சவாசன். அப்புறம் இதெல்லாம் பிபி கண்ட்ரோல் ஆகிடுதுன்னா நம்மளுடைய ஹார்ட்டை பாதுகாக்கிறது சில எக்ஸசைஸ், நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. வார்ம் அப் எக்ஸசைஸ்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம நீங்கள் நம்ம அழ போவோம்.
நம்ம இந்த கோர்ஸ் ஆஃப் டைம் வர வீடியோஸில் அதை பற்றியும் பேச போகிறோம். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, சார் நான் வந்து அனுலோம் விலோம் எனக்கு பண்ண தெரியல, இல்லை வந்து கபால் பாத்தி பண்ண தெரில, இல்லை நாடி சுற்றி பிராணாயாமம் பண்ண தெரில, அது வந்து one one is to one is to two is to one, அது எப்படி சார், அது ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா சார் டாக்டருடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அதில் தொடர்பு கொண்டு அவருடைய டைமிங்கை கேட்டுண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேசலாம்.
பர்சனலாக கன்சல்டேஷன் வேணும்னாலும் உங்களுக்கு ட்ரைனிங் வேணும்னாலும் அவர் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். இப்போ அடுத்தது வந்து ஒரு சின்ன விஷயத்தை நம்ம சொல்லி முடிக்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டால், இவர் சொன்ன விஷயத்துக்கும் ஜோதிஷத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா ஒரு கேள்வி வரும்ல, சார் அவர் சொல்லிட்டார், நீங்கள் எதுக்கு சார் உக்காந்து வந்து பேசின்னு இருக்கேல அப்படின்ட்டு. ஏன்னா இது எல்லாமே ரிலேட்டடுங்கிறத. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் வியாதி வரும். உங்கள் ஜாதகத்தில் வந்து பிபி இருக்குது வரணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சுகர் வராது. சுகர் இருக்குன்னா பிபி வராது. இதில் ஜாதகத்தில் சுகரும் இருக்கும் பிபியும் இருக்குன்னா அப்போ ரெண்டும் வரும். ஹார்ட் ப்ராப்ளம் வரும்னா அது வரும். இது ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது நடக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையின் ஃபுட் ப்ளூ பிரிண்ட்டு தான் ஜாதகம். இப்போ இவர் சொன்ன இந்த பிபி, ஹை பிபி யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால், செவ்வாய் நீச்ச பங்கமாக இருக்கிறவங்களுக்கு, செவ்வாய் செவ்வாய் கிரகம் லக்னத்தில் நீச்ச பங்கமாக இருப்பவர்களுக்கு, இல்லாட்டி செவ்வாய் லக்னத்தில் உச்சமாக இருப்பவர்களுக்கு, இல்லாட்டி லக்னத்திலேருந்து நாலாம் இடத்துல செவ்வாய் இருப்பவர்களுக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால் நாலாம் இடம் சுகஸ்தானம். சரி, அவர் ஆறாம் இடத்துல இருந்தா சார் அப்படின்னா, ஆறாம் இடத்துல இருந்தால் நரம்பு தளர்ச்சி வரும். ஆனால் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருந்தால் உடம்பு பிபினால் பாதிக்கப்படும், டென்ஷன், கோபம் ஜாஸ்தி வரும். அம்மா கூட அடிக்கடி சண்டை வரும், அம்மா கூட சண்டை போடுவாங்க. பொதுவாக யாருக்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னா எல்லாருக்கிட்டையும் சண்டை போடலாம், ஆனால் அம்மா கிட்ட சண்டை போடக்கூடாது. ஆனால் இவங்க பிபி இருக்கிறவங்களுக்கு முதல் சண்டையே அம்மாட்ட தான் ஆரம்பிக்கும். ஏன்னா நமக்கு ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார்கள் ஆண்டிம்பாங்க. அது மாதிரி முதல்ல நம்மக்கிட்ட யார் திட்டு வாங்குறது? அம்மா தானே. ஆனால் அம்மா கிட்ட தான் சண்டை போடக்கூடாது, அம்மா கிட்ட சண்டை போடக்கூடாது. நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு உடம்பு பிபி ஷூட்டப் ஆகும். ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது வந்து இந்த இடம், இந்த இடத்துலேருந்து வயிறு வரைக்கும் இந்த போர்ஷன். ஸோ ஹார்ட் அங்கே தான் நாலாம் இடத்து அந்த இடம் தான். ஸோ இந்த இடம். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் கண்டத்தில் செவ்வாய், வார்த்தையில் செவ்வாய், வார்த்தைகள் ரொம்ப தடிமனாக இருக்கும், கோபம் ஜாஸ்தியாகும். அவர் நாலாம் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவருடைய பார்வை ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இரத்த சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான வியாதிகள் வரும். என்ன வியாதி வரும்? பிபி வரும். ஏன்னா உங்களுக்கு ரத்தம் போனால் தானே உங்களுக்கு ஹார்ட்டு ஃபங்க்ஷன் ஆகும். ஹார்ட்டு ஃபங் ஹார்ட்டுக்கு போகிறதுக்கு ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு ரத்தம் போகிறதுல தடை ஏற்பட்டதுன்னா கோபம் ஜாஸ்தி வரும். அது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் ஹார்ட் அட்டாக் வரும். ஸோ இதனால தான் நான் வந்து ஜோதிஷத்தையும் யோகக்கலையும் லிங்க் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த எபிசோடில் பண்ணியிருக்கோம்.
அடுத்த எபிசோடில் நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து இப்போ வந்து type one diabetes, type two diabetes, type three, அதாவது நமக்கு நமக்கு எப்படி வந்து ஒன் டூ த்ரீ கிளாஸ்க்கு செக்ஷன் போடுவோம் தெரியுமா, one A one B one சின்னு, அது மாதிரி type one, type two, type three, type ஃபோர்னு அதில் டைப் கொடுத்துட்டே போகிறாங்க டாக்டர்ஸ்லாம். நம்ம அவங்கள பற்றி பேச வேண்டாம். நம்ம பேச போகிறது அடுத்தது அடுத்த எபிசோடில் நம்ம பேச போகிறது, பார்க்க போகிறது, அதற்குண்டான தீர்வுகளை கொடுக்க போகிறது எதை பற்றி அப்படின்னு கேட்டால், டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு யோகக்கலை மூலமாக தீர்வுகள் உண்டா, இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாரு. அதை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.